கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்திருக்கும் நிலையில் அருவிக்கு செல்லும் பாதை குண்டும் குழியுமாக இருப்பதாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் கம்பத்திலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சுருளி அருவி. இந்த அருவிக்கு தினமும் தமிழ்நாடு, கேரளா மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். தற்போது பள்ளி கல்லூரி விடுமுறை காரணமாகவும் பல இடங்களில் வெப்பம் அதிகமாக இருப்பதாலும் அருவியில் குளித்து மகிழ வருபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. அருவியின் மெயின் கேட்டிலிருந்து குளிக்கும் இடத்திற்கு செல்ல சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டும். வனப்பகுதிக்குள் அமைக்கப்பட்டுள்ள அந்த பாதை குண்டும் குழியுமாக கரடுமுரடாக காட்சியளிக்கிறது. எனவே நடந்து செல்வது சிரமமாக இருப்பதாக அங்கு வருபவர்கள் தெரிவிக்கின்றனர்.
வர்ற மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து இங்கே சுருளி ஃபால்ஸ் வரணும்னா ஒரு 2 கிலோமீட்டர் வர வேண்டிய நடந்து வர மாதிரி இருக்குது. அந்த நடந்து வர பாதை வந்து கொஞ்சம் நீட்டாக கொஞ்சம் இல்லை, குண்டு குழியுமாக தான் இருக்குது. கொஞ்சம் ரோடு நீட்டாக இருந்துச்சுன்னா வண்டியில் வந்து இங்கே வந்து வர்றதுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ரோடை மட்டும் கொஞ்சம் நீட்டாக பண்ணி வச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு சரியில்லை. ரொம்ப நடக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. ரோடு போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லா சௌகரியமாக இருக்கும். வயசானவங்களும் வந்தாங்க. அவங்களும் 2 பேர் கீழே விழுந்து தான் எழுந்திரிச்சி போனாங்க. அதையும் நாங்கள் கண்கொள்ளா பார்த்தோம். நீங்கள் ரோடு போட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கடந்த சில நாட்களாக மழையின்றி சுருளி அருவிக்கு நீர்வரத்து இல்லாமல் இருந்தது. தற்போது மேகமலை, இரவங்கலாறு, வெண்ணியாறு உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் அருவிக்கு நீர்வரத்து தொடங்கியுள்ளது. 40 நாட்களுக்கு பிறகு அருவியில் நீர் கொட்டுவதை அறிந்து உற்சாகமாக வரும் சுற்றுலா பயணிகள் சாலையின் நிலையை கண்டு ஏமாற்றமடைவதாக அந்த பகுதியினர் தெரிவிக்கின்றனர். எனவே சாலையை சீரமைத்து தர கோரிக்கைகள் எழுந்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.